Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நல்ல ஒரு வார்த்தை பாருங்க. வாலிப மகன் மகள்களுக்கு அந்த வார்த்தை சொல்லுகிறது. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம், என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அல்லேலூயா. என்னன்னா உன் தகப்பன் உனக்கு புத்தி சொல்லும் பொழுது, வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்லுவது என்னவென்றால், உன் மகனே பாருங்க, அழகாய் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள். என்னன்னா உன் தகப்பன்னா உன் சொந்த தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாத. அப்ப உன் தாய் உன்னிடத்துல அப்ப இப்படி செய்யாதப்பா, இதை செய்யாத அப்படி என்று சொல்லும்போது தாயுடைய வார்த்தையை கவனித்து தாய்க்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்க. கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்கும். அதே அதிகாரத்துல 10வது வசனம் சொல்லுகிறது, என் மகனே பாவிகள் உனக்கு நயங்காட்டினார் நீ சம்மதியாதே. அல்லேலூயா. அநேக பிள்ளைகள் நாங்கள் பார்க்கிறோங்க, அநேக வாலிபர்களை பாருங்க, நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ வேண்டிய வயதுல, படிக்க வேண்டிய வயதுல பாருங்க, பாவிகளோடு சுற்றி திரிந்து அநேக இன்னைக்கு நான் கேள்விப்படுகிறேன், ஜெயில்ல பாருங்க, செய்யாத அநேக பாவங்களை செய்து பாவிகளோடு சேர்ந்து அவன் நயம் காட்டி இழுத்து கொண்டு போய் அப்படியாய் நரகத்துல தள்ளி ஒரு கூட்டத்தை சத்துரு தள்ளி கொண்டு இருக்கிறான். அல்லேலூயா. அன்பான பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற மகன்மார்களே, மகள்மார்களே, உங்களுக்கு தான் இந்த வார்த்தை கடந்து வருகிறது. கவனிங்க. பாவிகள் உனக்கு நயம் காட்டினா நீ அதை சம்மதியாதே, சம்மதியாத. ஆண்டவரை பிடித்துக் கொள்ளு, இயேசுவை பிடித்துக் கொள்ளு. இந்த வாலிப ஒரு வசனம் இருக்கிறது பிரசங்க, உன் வாலிப வயதிலே உன் சிருஷ்டிகரை நினை. அல்லேலூயா. இந்த வாலிப பிராயத்துல கர்த்தரை பிடித்துக் கொள்ளு மகனே மகளே. பிடித்துக் கொள்ளும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக கர்த்தர் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க அன்பான தேவனாய் இருக்கிறார். இந்த அன்பான தேவனை பிடித்துக் கொள்ளுப்பா. தகப்பன் புத்திய கேள், உன் தகப்பன் உனக்கு சொல்லுகிற வார்த்தையை கேள், உன் தாய் சொல்லுகிற வார்த்தைக்கு செவி கொடுப்பா. செவி கொடுத்து அப்படி நீ வாழும் பொழுது கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குற தேவனா இருக்கிறார். நீ கீழாகாமல் மேலாக கர்த்தர் உன்னை நடத்தி செல்வாராக. இந்த மகனே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினார், அதுல நீ அந்த வலையில விழுந்துராதப்பா.
மகளே, அப்படியாய் கர்த்தரை பிடித்துக்கொள். இயேசுவை நோக்கி பார்த்து இயேசுவை பிடித்துக்கொள். உன் தகப்பன் புத்திய கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாத. தள்ளாமல் இருந்து இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவரோடு நீ நெருங்கி வாழ பழகி கொள்ளு. கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசிர்வதிப்பார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோடு பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீ உயர்த்தி ஆண்டவரே, பாவிகளுடைய வழியில விழுந்து விடாதபடி கர்த்தரோடு உறவாடி உம்மை பிடித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்து வழி நடத்துங்க. ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் உன்னோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.